அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், அந்த அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் என்னவென்று, உறவினர்கள் கூடி அழப்போகின்ற அந்த துன்ப நிலையை எனக்கு தடுத்து நிறுத்தியவன், அதாவது மரணத்தை தடுத்து நிறுத்தி மரணமில்லா பெருவாழ்வை முருகப்பெருமான் எனக்கு அருளினார் என்று இந்த பாடலை அவர் கூறுகிறார். மரண பயத்தையும் நீக்கி எல்லையில்லா இன்பத்தை அளிக்கக்கூடியவன் முருகப்பெருமான். நமக்கு துன்பமை நீங்கி எல்லையில்லா இன்பம் வேண்டும் என்று சொன்னால் இந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் முருகன் மேல் நம்பிக்கை வைத்து உங்களுக்கும் அடியவர்களுக்கெல்லாம் அடியவராக இருந்து அருளக்கூடிய அந்த வள்ளல் பெருமான் உங்களுக்கும் அருள்வான். அந்த கந்தன் கருணை எல்லையற்றது என்று அடியவர்கள் கூறுவதுண்டு. அடியவர்களுக்கெல்லாம் அடியவனாக இருந்து வேலாயுதம் என்பதற்கு வேலக்கார சாமி என்றே திருப்புகழிலே சொல்லுகிறார். அந்தளவுக்கு முருகப்பெருமான் பக்தர்களுடைய கீழே இறங்கி வந்து அடியவர்களுக்கு அடியவனாக இருந்து தொண்டு செய்பவன். அவனை மனமுருகி அழுதால் நம்மைக்கு துன்பத்தையும் நீக்கி மரணமில்லா பெருவாழ்வையும் அருள்வான் என்ற மறைமுகமாகவே நேரடியாகவே தன்னுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வை இந்த பாடல் மூலம் அருணகிரிநாதர் பதிவு செய்திருக்கிறார். முருகன் என்ற நாமத்தை சொல்லுபவர்களுக்கு மரண வாழ்வு என்பது கண்டிப்பாக மறையும் என்றுதான் இந்த நம்பிக்கை. இந்த பாடலை பாருங்கள். குகா என என் கிளை கூடி எழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேல நாளும் கவி தியாகாசுரரோக சிகாமணியே. நாகாசலம்ன்றது திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளிருக்கின்ற வேலாயுத கடவுள் முருகப்பெருமான். அங்கிருந்து ஒரு உபதேசத்தை வாங்குகிறார். அதை தான் அங்கே நாகாசலம் திருச்செங்கோட்டில் மலையில் நின்றிருக்கின்ற முருகப்பெருமான் வேலாயுத கடவுளே, நாலும் கவி, நாலு வித்தக கவியை பாடுகின்ற திறமையை அருணகிரிநாதருக்கு அருளியவர் முருகப்பெருமான். அதையும் சொல்லுகிறார். சுரலோக சிகாமணியே, தேவலோகத்தில் இருக்குகின்ற அந்த அற்புதமணி, கேட்டதெல்லாம் தரக்கூடிய சிகாமணியே அப்படின்ற ஒரு கருத்தை இதில் சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாமல் என் கிளை கூடி அழ, என்னுடைய சுற்றத்தாரெல்லாம் ஒன்று கூடி புகா என ஓலமிட்டு அழும்படி போகா வகை இறந்து போகாத வண்ணம் எனக்கு மெய்ப்பொருளை பேசியவர். இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், நாம் பொய்யானதை பிடித்து கொண்டிருக்கிறோம், மெய் இது என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ மெய்ப்பொருள் உபதேசனம் செய்துவிட்டாரே மரணமில்லாத பெருவாழ்வை வாழ முடியும் என்ற நிலையை இந்த பாடல் மூலம் அவர் கூறுகிறார். மெய்ப்பொருள் பேசியவா அப்படின்னு சொல்கிறார். உண்மையான பொருளை அடியேனுக்கு உபதேசித்து அர்ப்பித்தவனை அந்த முருகப்பெருமான் என்ற நிலையில் இந்த பாடல் அவர் சொல்கிறார். முன்பு பாட்டிலே மரணத் தருவாயில் இந்த மயில் மீது வந்து எனக்கு காட்சி கொடுத்து மரண பயத்தை நீக்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த பாடலில் எனக்கு மெய்ப்பொருள் காட்டியதனால் எனக்கு மரணமில்லாத பெருவாழ்வை நீங்கள் அருளிவிட்டீர்கள். அந்த உபதேசம், ஒரு நல்ல ஒரு உபதேசம் கிடைச்சிட்டாவே நமக்கு வாழ்க்கையிலே வழியை நம் நல்ல ஒரு வழிகாட்டியிருந்தாலே வாழ்க்கையில் நம் முன்னுக்கு வந்துடும். முருகப்பெருமானே வந்து வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற பொழுது இந்த மரணத்தை தவிர்த்து அவர் நின்று விட்டார் இந்த உலகத்திலே என்று இன்னைக்கு முருகனை வணங்குகின்றவர்கள் எல்லாருமே அருணகிரியினுடைய பாடலையும் அவரையும் வணங்கி கொண்டு தான் இருக்கிறார். அவர் மரணமில்லாத பெருவாழ்வை தான் பெற்றிருக்கிறார் என்பதற்கு அவருடைய படைப்புகளே சான்று. எனவே முருகப்பெருமான் அந்த உபதேசத்தை அருளியிருக்கிறார். நாமும் இந்த பாடலை பெற்றால் ஒரு வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாழ்ந்த பதிவாக மாறும். முருகப்பெருமானை உபதேசங்கள் நமக்கும் கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம், மெய்ப்பொருளை நமக்கும் உணர்த்துவார் என்று சொல்லி இந்த கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.